மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எங்களுடைய வழிகாட்டியுமான ஐயா பிரபு உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய இனிய மாலை வணக்கம். ஐயா சொன்னது மாதிரிதான் நிறைய பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனா நான் திருப்பத்தூர் மாவட்டத்துல வந்து நான் ரொம்ப வர்றதுக்கு ஒரு முதல் காரணம் வந்து என்ன அப்படின்னா, மனதிடம் பேசு ஐயா சுனில் கிட்ட பேசினேன். ஒரு காணலோட இருந்தது. உண்மையில் அந்த புத்தகம் அருமை சகோதரர் சொன்னாங்கல்ல, எனக்கு கூட ஒரு கடலை பற்றியான இவ்வளவு ஒரு வழிகள் இருக்கிறதா, இவ்வளவு வேதனைகள் இருக்கிறதா, அந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் கூட பல இரவுகள் வந்து தூங்காம நான் தவிச்சிருக்கேன். அப்படியான ஒரு புத்தகம். இன்னைக்கும் அந்த புத்தகத்தை நினைக்கும் போது வந்து அவ்வளவு வலிகளும் கண்ணீரும் நிச்சயமா எட்டி பார்க்கும். அப்ப இந்த காணலோட நான் நேர்ல பார்க்கணும்னு நினைச்சேன். இந்த தலைப்பே பாருங்களேன், மனதிடம் பேசு. நான் எங்க ஐயா கிட்ட நான் பேசிட்டு காணல் வடுவா இருந்த இந்த கிராமத்தை பற்றி வல் வல்லவில்லை, இந்த கிராமத்தை நான் சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஐயா வந்து அழைச்சி, ஐயா நீங்க கட்டாயம் நீங்க எங்க கிராமத்துக்கு வரணும், நான் இந்த மாதிரி ஒரு மூன்றாவது புத்தகம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வல்லவிளையோட வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்த ஐயா சுனில் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த கிராமத்துக்குள்ள நான் வந்தேன். வந்த உடனே நிறைய பயணங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல வந்து நாங்க அங்கிருந்து பயணிச்சு விடியற்கால வந்து சேர்ந்துட்டோம். நாகர்கோவில் வந்து ஐயா இங்க வர வேண்டியது. சரி, பேருந்துல வந்தோம், நல்லா அசந்து தூங்கிட்டோம். தூங்கின பிறகு கிராமத்துக்குள்ள வரோம். வந்தா எந்த ஒரு சூழலுமே ஒரு சுவரெழுத்து இல்லை, ஒரு கொடி இல்லை, ஒரு தலைவரோட படம் இல்லை, ஒரு நடிகரோட எந்த விதமான ஒரு படமும் இல்லை. உண்மையில் நான் தலைவணங்குகிறேன். இப்படியான ஒரு முற்போக்கான ஒரு கிராமம் இருக்கிறது என்று சொன்னால் இது தமிழகத்தின் ஒரு முன்மாதிரியான ஒரு கிராமம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த புத்தகத்துல ஒரு சின்ன நான் புரட்டி பார்த்தேன், நான் அந்த புத்தகம் நான் படிக்கல. ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் இந்த வரலாற்றை நாம் மீட்டெடுப்பதில் ஐயா சுனில் அவர்களும் ஐயா நம்முடைய பெர்லின் குறும்பனை சி பெர்லின் ஐயா அவர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வரலாற்றை உங்கள் கைகளில் நீங்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்க வேண்டும். ஒரு திருக்குறளை போல ஒரு நல்ல ஒரு புத்தகம் உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும். இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்து உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஐயா சொன்னது போல அந்த நூறாவது புத்தகத்தில் அடியேனையும் ஒரு வாழ்த்துரையாக வழங்குவதற்கு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.